வணக்கம். இன்றைக்கி tamil office சேனலில் நாம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து jio அவங்க ட்விட்டர் பக்கத்தில் ஒரு பதிவு பண்ணியிருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, Telecom Regulatory Authority of India வந்து ஒரு நியூஸ் ஒன்று கொடுத்துருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, jio ரீசெண்டாக சொல்லியிருந்த அந்த சம்மர் சர்ப்ரைஸ் ஆஃபரை வந்து வித்ட்ரா பண்ண சொல்லி சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு, சரி ஓகே நாங்கள் எடுக்க போகிறோம், அந்த சம்மர் சர்ப்ரைஸ் ஆஃபர் இனிமேல் கிடையாது உங்களுக்கு. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி அந்த jio பிரைம் ஆஃபரில் சேர்ந்து முந்நூற்றி மூணு ரூபா கட்டியிருக்கவங்களுக்கு மட்டும் அந்த இது இருக்குது, மற்ற யாருக்கும் இதுக்கப்புறம் யாரும் புதுசாக சேர முடியாது, நாங்கள் வித்ட்ரா பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி எனக்கு வந்து நியூஸ் படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அஃபிஷியல் நியூஸ், இது வந்து ஃபேக் கிடையாது. என்ன நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் நீங்கள் வந்து jio பிரைமில் சேர்ந்து முந்நூற்றி மூணு ரூபா கட்டிட்டீங்கன்னா, இதுக்கப்புறம் வர்ற அந்த மூணு மாதத்துக்கு உங்களுக்கு நீங்கள் நார்மலாக இப்போ எப்படி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ, அதாவது one G B per day and உங்களுக்கு அந்த ஃப்ரீ கால்ஸ் எல்லாமே ஃப்ரீ. இது வந்து இன்றைக்கி மட்டும் இல்லை, நாளைக்கு வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. நாளைக்கு கன்ஃபார்மாக இந்த jio பிரைமில் நீங்கள் சேர முடியுமான்ட்டு கன்ஃபார்ம் கிடையாது. ஸோ நீங்கள் ரிஸ்க் எடுக்க விரும்பாதீங்க, இன்றைக்கே சேர்ந்துருங்க. இது வந்து நம்மளுக்கு இப்போதைக்கு வந்த நியூஸ். இதுக்கப்புறம் ஏதாவது நியூஸ் வந்தால் நான் உங்களுக்கு உடனே அப்டேட் பண்ணுறேன். இதுமாரி நியூஸ்லாம் நீங்கள் இதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம சேனலில் என்னென்ன நியூஸ் விடுறோமோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து ரீச் ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஏதாவது கமெண்ட் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.